அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருநாளுடைய தொழுகை கட்டாயமாக தொழப்பட வேண்டுமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் அறிஞர்கள் இதிலே மூன்று விதமான கருத்துக்களை சொல்கிறார்கள். ஆரம்பமாக இமாம் ஷாஃபிஇ, அதே போல இமாம் மாலிக் போன்ற அறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்து அது ஒரு சுன்னத் என்ற ஒரு கருத்தையும், இமாம் அஹ்மத் ரஹ்மஹுல்லா அவர்கள் அது ஃபர்ல் என்ற ஒரு கருத்தையும், அதிகமான அறிஞர்கள் எல்லா முஸ்லீம்களுக்கும் வாஜிப் என்ற ஒரு கருத்தையும் வைக்கிறார்கள். நாங்கள் quran ஹதீஸின் அடிப்படையில் இதனுடைய தீர்ப்பை பார்ப்பதாக இருந்தால் அல்லாஹு தாலா கட்டளையாக சொல்கிறான். சூரத்துல் கௌசர் ரெண்டாவது வசனம், ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், உன்னுடைய ரப்புக்காக வேண்டி நீ தொழுது அறுத்து பலியிடுவீராக. இது ஹஜ்ஜி பெருநாளை நாடி சொல்லப்படுகின்ற வசனம் என்பதாக தன் அறிஞர்கள் விளக்கம் கொடுக்கிறார்கள். எனவே அல்லாஹு தாலா தொழு என்று ஏவலாக சொல்கிறான். அதே போலதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா பெண்களும் திடலுக்கு வர வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். ஹைதுடைய பெண்ணாக இருந்தாலும் சரி, நிஃபாசுடைய பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த பெண்ணாக இருந்தாலும் எல்லோரும் வர வேண்டும். ஹைதுடைய பெண்கள், நிவா நிஃபாசுடைய பெண்கள் ஓரமாக இருக்க வேண்டும். அவர்கள் நல்லதில் கலந்து கொள்ள வேண்டும், உரையை செவிமடக்க வேண்டும், ஏனையவர்கள் தொழ வேண்டும் என்று நபிகள் அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார்கள். எனவே இந்த ஏவல் வாஜிப் என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு கட்டாயம் சொல்லப்பட இருக்கக்கூடிய ஒரு சுன்னத்தான காரியம். இந்த செய்தியை சஹீஹுல் புகாரி இல் முன்னூற்றி இருபத்தி நாலாவது செய்தியாகவும் சஹீஹுல் முஸ்லிமிலே எட்நூற்றி தொண்ணூறாவது செய்தியாகவும் தெளிவாக பார்க்கலாம். எல்லா பெண்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இதுவே தெளிவான ஒரு செய்தி. அடுத்ததாக இதை பொறுத்தவரையில் ஒருவருக்கு இக்கட்டான ஒரு சூழ்நிலையாக இருந்தால் அவர்கள் விதிவிலக்கு பெறுவார்கள். அவர்களை பொறுத்தவரையில் தொழ வேண்டிய அவசியம் கிடையாது. சில நோயாளிகள் இருப்பார்கள், கட்டிலை விட்டு எழும்ப முடியாத நோயாளிகள். சிலர் இருப்பார்கள், இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு தொழுகைக்கு வர முடியாமல் போயிருக்கும். அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது. அவர்கள் இக்கட்டான சூழ்நிலை என்பதற்காக வேண்டி அவர்கள் விட்டிருக்கிறார்கள். எனவே ஏனையவர்கள் கட்டாயம் அந்த இடத்துக்கு வர வேண்டும், சமூகம் அளிக்க வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஐவேளை தொழுகையை சொல்லுவது போல அந்த அளவுக்கு இது வாஜிப் என்ற தரத்துக்கு வருவது கிடையாது. ஐவேளை தொழுகையை எவ்வளவு பெரிய நோய் இருந்தாலும் எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் தொழுதுதான் ஆக வேண்டும் வரும் என்ற ஒரு முடிவுக்கு வர வருவோம். என்றாலும் இந்த பெருநாளுடைய தொழுகையை பொறுத்தவரையில் தொழுதுதான் ஆக வேண்டும் என்று கிடையாது. இது மைதானத்தில் தொழப்பட வேண்டும். சில கட்டிலுடனேயே இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு வர முடியாது. அப்படிப்பட்டவர்களுக்கு இஸ்லாம் சலுகை வழங்குகிறது. அப்படி விதிவிலக்கு பெறக்கூடியவர்களை, அரிதானவர்களை தவிர அடுத்த அனைவரும் தொழ வேண்டும். நபி அவர்களுடைய கட்டளை கட்டாயமாக அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.